ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, முற்பகல் செய்யின் பிற்பகல். மென்மையான சிரிப்பு, கனிவான அணுகுமுறை, உபசரிக்கும் குணம், பிறருக்கு உதவும் எண்ணம், இந்த குணங்கள் இருப்பவர்களை எல்லோருமே விரும்புவார்கள். முன்பின் அறிமுகமில்லாத யாரோ ஒருவரின் இதயத்தில் கூட இவர்களின் உதவும் குணத்தால் இடம் பிடித்து விடுவார்கள். பிறரிடம் நல்ல பெயர் எடுப்பது அத்தனை சுலபம் இல்லை. நாம் பிறருக்கு செய்த உதவி ஏதோ ஒரு விதத்தில் யாரோ ஒருவர் மூலமாக நினைத்தே பார்க்காத அளவுக்கு நமக்கு ஏதோ ஒரு நல்ல பலனை தந்துவிடும். உதவி செய்வது என்பது ஒரு சக்கர மாதிரி சுழன்று கொண்டே இருக்கணும். எந்தவித பிரதிபலன் பார்க்காமல் உதவணும். ஒரு நாள் சாயங்காலத்தில் வயதான ஒரு பெண்மணி கார் அருகில் வெகு நேரமாக நிற்பதை ஒருவர் பார்த்தார். அந்த கார் செல்லும் போது அந்த பெண்மணி கைகாட்டி நிறுத்த பார்த்தார். ஆனால் எந்த காரும் நிற்கவில்லை. அந்த மனிதர் அருகில் சென்று என்ன பிரச்சனை அம்மா என்று கேட்க, கார் டயர் பஞ்சராகிவிட்டது என்று கூறுகிறார். என் பெயர் தயாளன், காரில் உட்காருங்கள், நான் டயர் மாற்றி கொடுக்கிறேன் என்று டயரை கலட்ட ஆரம்பித்தார். சிரமப்பட்டு டயரை மாற்றினார். எவ்வளவு பணம் தர வேண்டும் என்று பெண்மணி கேட்டால், நான் சின்னதாக டீ கடை நடத்தி வருகிறேன், அதில் இருந்து வரும் பணமே எனக்கு போதுமானது, நீங்கள் பணம் தர வேண்டாம் என்று கூறினார். இப்படியா துன்பமான நேரத்தில் என்னாலான உதவி உங்களுக்கு செய்தேன் என்று சொல்லும் இவ்வளவு மனிதத்தன்மை வாய்ந்தவரா? நீங்கள் பண உதவி செய்ய வேண்டும் என்றால் வேறு யாராவது ஒருவருக்கு கஷ்டத்தில் இருக்கும்போது அவர்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டார். அந்த பெண்மணி தயாளனை ஆச்சரியத்தோடு பார்த்துவிட்டு காரை எடுத்துக்கொண்டு சென்றார். வழியில் தலைவலி எடுப்பது போல் இருக்கவே டீக்கடை அருகே நிப்பாட்டி டீ குடிக்கிறார். அப்போ உள்ளே இருந்து ஒரு பெண் வருகிறாள். அந்த பணக்கார பெண்மணி டீ கடையில் வேலை செய்யும் பெண்ணை ஏற இறங்க பார்க்கிறார். கடையில் அந்த பெண் தன் கணவர் குழந்தையுடன் இருக்கும் புகைப்படம் ஒன்று மாட்டப்பட்டிருக்கிறது. அதிலிருந்து ஆணின் படம் சற்று முன் தன் காரின் டயரை மாற்றியவர் என்று தெரிந்து கொண்டார். வழிகாட்டலை 9 மாத கர்ப்பிணி என்று தெரிந்து கொண்டார். குடித்துவிட்டு 5000 ரூபாய் பணத்தை டேபிளில் வைத்துவிட்டு விறுவிறுப்பாக காருக்கு சென்று விட்டார். காப்பி டம்ளரை கழுவி பார்த்தம்போது டேபிளில் ரூபாயை பார்த்து அதிர்ச்சி அடைகிறார். அந்த வயதான பெண்மணியிடம் கொடுக்க ஓடினால் கார் கிளம்பி சென்று விட்டது. கடையில் இருக்கும் வேலையெல்லாம் முடித்துவிட்டு அந்த வயதான பெண்மணி விட்டு சென்ற பணத்தையும் எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு சென்றார். பிரசவ வேலைக்கு என்ன செய்ய போகிறோம் என்று புலம்பிக் கொண்டிருந்த தன் கணவருக்கு இந்த பணத்தை காட்ட வேண்டும் என்று அருகில் சென்றார். அசந்து தூங்கிக் கொண்டிருந்தார் தயாளன். ஆம் நண்பர்களே, உயிருள்ள உயிரற்ற அனைத்தையும் நேசிக்கும் நெஞ்சம் நமக்கு இருக்க வேண்டும். தன் வாழ்க்கையை அன்பு செய்பவர்களால் மட்டுமே பிறருக்கு உதவி செய்ய முடியும். அதில்தான் மகிழ்ச்சி காண முடியும். இதுதான் முற்பகல் செய்யின் பிற்பகல்.